ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் சாஃப்டான பஞ்சு போல இருக்கிற டீ கடை ஸ்பெஷல் உளுந்து வடை ரெசிபி தான் பார்க்க போறோங்க. உளுந்து வடை செய்யறது ரொம்ப ஈஸி. அதை சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சோம்னா நல்லா பஞ்சு போல பந்து மாதிரி உளுந்து வடை சூப்பராக வீட்லயே ரெடி பண்ணிடலாங்க. நிறைய பேருக்கு கையில மாவு எடுத்து ஓட்டை போட்டு உளுந்த வடை வந்து ரெடி பண்றதுக்கு வராது. அவங்களுக்காக இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டிப்ஸ் வந்து நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். அதுவும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ஓட்டை போட்ட உளுந்த வடை சூப்பராக வரும். நல்லா பஞ்சு போல இருக்குங்க. செய்யற மெத்தடும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியா இருக்கும். ரொம்ப சாஃப்டான ஓட்டை போட்ட உளுந்து வடைக்கு ஒரு டம்ளர் இருந்தாலே போதும். ரொம்ப டேஸ்டா ஈஸியா செஞ்சிடலாங்க. இப்ப டேஸ்டியான உளுந்து வடை ரெசிபியை டீ கடை ஸ்டைல்ல எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. உளுந்து வடை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் உளுந்தை வந்து ஊற வச்சுக்கலாம். நான் மெஷரிங் கப்ல 2 கப் அளவுக்கு உளுந்த பவுல்ல ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துக்கலாம். பச்சரிசி சேர்க்கறனால நல்ல கிறிஸ்பியா இருக்கும் உளுந்த வடை. அதுக்காக தான் ஆட் பண்ணிக்கிறோம். இப்ப பாருங்க, உளுந்த நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுக்கலாங்க. இப்ப உளுந்த நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். இது அப்படியே ஒரு 1.5 மணி நேரத்துல இருந்து 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதிக நேரம் ஊற வைக்க வேண்டாம். மினிமமா 2 மணி நேரம் ஊற வச்சீங்கன்னா போதும். பாருங்க, உளுந்த நான் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிருந்தேன். ஒரு உளுந்தை இந்த மாதிரி எடுத்து உடச்சு பாத்தீங்கன்னா ஈஸியா ரெண்டா உடையிற மாதிரி இருக்கணும். இந்த அளவு ஊறி வந்தாலே போதும். இப்ப ஊறி வந்த உளுந்து எல்லாத்தையும் நான் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கிறேன். உங்ககிட்ட கிரைண்டர் இருந்தா நீங்க கிரைண்டர்லயே அரைச்சிக்கலாம். ரொம்பவே ஈஸியா இருக்கும் வேலை. இப்ப நான் மிக்சி ஜாருக்கு உளுந்து வந்து ஆட் பண்ணிட்டேங்க. நான் நிறைய குவான்டிட்டி எடுத்திருக்கிறனால 2 வாட்டி மிக்சி ஜாருக்கு மாத்தி அரைச்சு எடுத்துக்க போறேன். உளுந்து சேர்த்துட்டு கொஞ்சமா ஐஸ் வாட்டர் வந்து சேர்த்துக்கிறேங்க. ஐஸ் வாட்டருக்கு பதிலாக ஐஸ் கியூப்ஸ் இருந்தா கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மிக்சியில அரைக்கிறனால சூடாயிருங்கிறனால ஐஸ் வாட்டர் சேர்த்து அரைக்கிறோம். ஐஸ் வாட்டர் சேர்த்து அரைக்கும் போது உளுந்தும் நல்லா அரைப்பட்டு பொங்கி வரும். அதே மாதிரி நமக்கு மாவு சூடாகாம இருக்கும். இப்ப பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து விட்டு எடுத்து விட்டு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டேன். ரொம்ப வலுவலுன்னு அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கெட்டியா இருக்கணும் மாவு. நம்ம இட்லி மாவு கரைக்கிற மாதிரி தண்ணியை அரைச்சிடக்கூடாதுங்க. இப்ப பாருங்க, நம்ம உளுந்து மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்ப அரைச்ச மாவை மிக்சிங் பவுலுக்கு மாத்திக்கிறேன். நான் 2 வாட்டி அரைச்சிட்டு சேர்த்திருக்கேன். இப்ப அரைச்ச மாவை மிக்சிங் பவுல்ல மாத்திட்டேங்க. இப்ப இந்த மாதிரி ஸ்பூனோ இல்லைன்னா விஸ்கு வச்சு நல்லா மாவை அடிச்சு கலந்து விட்டுக்கலாம். ஒரு வாட்டி நல்லா இந்த மாதிரி கலந்து விடுறதுனால நல்லா ஃபிளஃபியா நமக்கு கிடைக்கும். நம்ம மிக்சியில அரைச்சிருக்கிறனால இந்த மாதிரி செய்யறோம். நீங்க கிரைண்டர்ல அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி செய்ய தேவையில்லை. ஏன்னா கிரைண்டர்ல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு நம்ம உளுந்து மாவை அரைக்கும் போதே நல்லா பொங்கி வந்துரும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டேன். ஒரு 2ல இருந்து 3 செகண்ட் நல்லா இந்த மாதிரி அடிச்சு கலந்து விட்டுட்டேன். இப்போ இதோடவே 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு கையளவு மல்லித்தலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாவை பொடியா நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்பூன் வச்சு நல்லா அடிச்ச மாதிரி கலந்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துட்டேன். இப்ப மாவு இந்த கன்சிஸ்டன்சில இருக்கு பாருங்க, நல்லா கெட்டியா இருக்கு.
உளுந்து வடைக்கு மாவு இந்த மாதிரி ரெடி பண்ண உடனேயே நம்ம உளுந்து வடை போட்டு எடுத்துட்டோம்னா எண்ணெய் குடிக்காம நல்லா கிறிஸ்பியா வரும். ரொம்ப நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா லைட்டா மாவு வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். இப்ப கையில நல்லா இந்த மாதிரி தண்ணியை ஃபுல்லா நனைச்சிட்டு உளுந்து வடைக்கு மாவு வந்து எடுத்துக்கலாங்க. நான் ஒரு கை அளவுக்கு இந்த மாதிரி மாவு எடுத்துட்டு, நீங்க கையில தட்டி போற மாதிரி இருந்தா இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கோங்க. கையில நல்லா தண்ணி நனைச்சிட்டு மாவு இப்ப நான் எடுத்துக்கிறேன். எடுத்து கையில லைட்டா இந்த மாதிரி உருட்டிட்டு கட்டை விரல் வச்சு நல்லா இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கலாம். ஓட்டை லைட்டா போடாம இந்த மாதிரி நல்லா இழுத்து விட்ட மாதிரி போடுங்க. அப்பதான் நம்ம எண்ணெயில போடும்போது ஓட்டை கரெக்டா விழுகும். போட்டுட்டு கையை மெதுவா இந்த மாதிரி எண்ணெயில படாம மேலாப்புல நம்ம விட்டோம்னாலே வடை வந்து அழகா எண்ணெயில விழுந்துரும். பாருங்க, நான் செய்யற மாதிரியே செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குங்க. கையில பண்றதும் ஈஸி தான். கையில வரலைங்கிறவங்களுக்கு நான் இன்னொரு மெத்தட் வந்து சொல்றேன் பாருங்க. இந்த மாதிரி வீட்டுல நம்ம நார்மலா டீ குடிக்கிற கிளாஸ் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி வாய் அகண்ட மாதிரி இருக்கிற கிளாஸ் வந்து எடுத்துக்கோங்க. இதுல நம்ம கடைக்கெல்லாம் போனோம்னா ஒரு பிளாஸ்டிக் கவர் கொடுப்பாங்க. அந்த கவரை வந்து ஃபுல்லா கவர் பண்ணி விட்டுறலாம். அந்த வாய் கிட்ட இருக்கிற பகுதி மட்டும் நல்லா இந்த மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணிட்டு டைட்டா நல்லா லப்பர் பேண்ட் வந்து நான் போட்டு விட்டுக்கிறேன். கட் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. நான் அப்படியே கட் பண்ணாம ஃபுல்லா வந்து கவர் பண்ணிட்டேங்க. நல்லா டைட்டா இருக்கிறக்காக லப்பர் பேண்ட் வந்து போட்டு விட்டுட்டேன். இந்த மாதிரி லப்பர் பேண்ட் போட்டு விட்டதுக்கு அப்புறம் அந்த வாய்ப்பகுதி கிட்ட இருக்கிற கவர்ல நல்லா தண்ணியை நனைச்சு விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு நம்ம மாவு வந்து மேலே எடுத்து வச்சுக்கலாம். நான் பண்ற மாதிரியே பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி மேலே மாவு வச்சுட்டு ஒரு விரலால நம்ம ஓட்டை வந்து போட்டு விட்டுக்கலாங்க. அந்த விரலை வந்து நல்லா தண்ணி நனைச்சிட்டு ஓட்டை போடுங்க. அப்பதான் ஈஸியா ஓட்டை விழுகும். இப்போ ஓட்டை இந்த மாதிரி போட்டு விட்டுட்டேன் பாருங்க. இப்போ அழகா இதை அப்படியே கவுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா வடை வந்து விழுகு பாருங்க. இந்த மாதிரி எண்ணெயில போடும்போது நீங்க வந்து போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு. இப்போ நம்ம வடையை பொரிச்சு எடுத்துக்கலாங்க. கடாயில ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். ஆயிலை வந்து நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு சூடுபடுத்திக்கோங்க. வடை போட்டு பொரிக்கும் போது மீடியம் ஃப்ளேமுக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் மாத்தி மாத்தி வச்சு பொரிச்சு எடுத்துக்கணும். இப்போ நான் கையில வந்து வடை போட்டு காமிக்கிறேன் பாருங்க. ஒவ்வொரு வடையுமே இந்த மாதிரி கையில எடுத்துட்டு கையில நல்லா தண்ணி நனைச்சிட்டு அப்புறமா மாவு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கையில ஒட்டாம அழகா விழுகும் எண்ணெயில. இப்ப கவர்லயும் நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. கவருக்கு மேல தண்ணி நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா மாவு வச்சிருக்கேன். விரலால இந்த மாதிரி ஓட்டை ஃபுல்லா போட்டுட்டு இப்ப அழகா நம்ம எண்ணெயில விட்டோம்னா சூப்பரா விழுகும் பாருங்க. அவ்வளவுதான். இப்ப நம்ம வந்து டம்ளர்ல செஞ்ச உளுந்து வடையும் அழகா விழுந்துருச்சு. சின்ன ஒரு கம்பியோ இல்லைன்னா குச்சியோ வச்சு மெதுவா வடையை திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். நல்லா திருப்பி திருப்பி விட்டு ஹை ஃபிளேமுக்கும் மீடியம் ஃபிளேமுக்கும் மாத்தி வச்சு உளுந்து வடையை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி செவந்து வந்ததுக்கு அப்புறமா ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறம் வெளியே எடுத்துடலாம். நம்ம உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சு. கலர்லாம் சூப்பரா வந்திருக்கு பாருங்க. நான் வந்து அந்த உளுந்து வடையை வெளியே எடுத்துட்டேன். நம்ம இதுல வந்து வெங்காயம் சேர்த்திருக்கோம். உங்களுக்கு வெங்காயம் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா மிளகு மட்டும் கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்னைக்கு மிளகு ஆட் பண்ணாம பச்சை மிளகாயும் வெங்காயமும் சேர்த்து உளுந்து வடை வந்து செஞ்சிருக்கேன். இப்ப பாருங்க, டம்ளர்ல போடுறது ரொம்ப ஈஸியா இருக்கும். மாவை வந்து நம்ம அழகா உளுந்து வடை வந்து போட்டுக்கலாம். மாவு தேவையான அளவுக்கு வச்சுட்டு விரலால இந்த மாதிரி ஓட்டை போட்டுட்டு எண்ணெயில விட்டோம்னா ஈஸியா நம்மளுக்கு அழகா விழுகுது பாருங்க. எண்ணெய்க்குள்ள விடும்போது ரொம்ப எண்ணெய்க்கு பக்கத்துல கொண்டு போய் விடாம கொஞ்சம் மேல தூக்கி வச்சே போடுங்க. அப்பதான் அந்த சூட்டுக்கு பிளாஸ்டிக் கவர் வந்து உருகி போகாம இருக்கும். இப்ப நான் இந்த மாதிரி ஒவ்வொரு வடையுமே போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு உடனே திருப்பி விடாம ஒரு 2 செகண்ட் கழிச்சு மெதுவா திருப்பி விட்டு நல்லா இந்த மாதிரி கலரெல்லாம் வந்து செவந்ததுக்கு அப்புறமா வடையை வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான ஓட்டை போட்ட உளுந்து வடை சூப்பராக ரெடிங்க. செம்ம கிறிஸ்பியாக இருக்கும், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நல்லா பந்து போல வடை வந்திருக்கு. நல்ல சுட சுட டீயோட ஈவினிங் டைம்ல உளுந்து வடை வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டா இருக்கும். தேங்காய் சட்னி, சாம்பாரோட, தயிரோட எல்லாம் வச்சு சாப்பிடவும் சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இந்த மெத்தட்ல நீங்களும் உளுந்து வடை ட்ரை பண்ணுங்க, செம்ம டேஸ்டா வரும். நல்லா பந்து போல இருக்கிற உளுந்து வடையை ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லயும் என் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.